குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது sakthi peedam வாயிலாக இந்த இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கான பிறப்பு முதல் இறப்பு வரை இருக்கக்கூடிய பொதுவான பலன்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம மூல நட்சத்திரத்திற்கான பதிவை பார்க்க போகிறோம். மூல நட்சத்திரம் இது வந்து காலபுருஷ தத்துவத்தில் தனுசு ராசி பாக்கியஸ்தானத்தில் வரக்கூடிய முதல் நட்சத்திரமாக வருது. அதாவது ரெண்டு குரூப் இருக்குது, அதாவது மூணு குரூப் இருக்குது நட்சத்திரங்களில். அஸ்வினிலிருந்து உங்களுக்கு ஆயில்ய நட்சத்திரம் வரைக்கும் ஒரு குரூப் ஒம்பது நட்சத்திரம். மகத்திலிருந்து கேட்ட வரைக்கும் ஒரு குரூப், இது வந்து அடுத்த ஒன்பது நட்சத்திரம். மூலத்திலிருந்து ரேவதி வரைக்கும் ஒரு குரூப், இது மூணாவது நட்சத்திரம், மூணாவது குரூப். இந்த மூல நட்சத்திரம் இது வந்து கேதுவினுடைய நட்சத்திரம். எல்லாத்துலேயுமே குரூப்ல முதல்ல வர நட்சத்திரம் கேது தான். அஸ்வினி, மகம், மூலம் எல்லாமே கேதுவோட நட்சத்திரம் தான். ஸோ இது வந்து கேதுவோட நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துல பிறக்கிறவங்க கேதுவினுடைய ஆதிக்கத்தோட பிறந்தவங்க. இவர்களுக்கு முதல் திசையாக வர்றது கேது திசை. ஏழு வருஷ கேது திசை. இவர்கள் எந்த பாதத்துல பிறக்கிறாங்கன்றதை பொறுத்து அதனுடைய அளவு மாறும். இப்போ மூணு நாலாம் பாதங்களில் பிறந்தாங்கன்னா ரெண்டு வருஷம் மூணு வருஷம் தான் இருக்கும். ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதத்துலேயே பிறந்தா நாலஞ்சு வருஷம் கூட இருக்கும் சிலருக்கு. சரி, இதுதான் வந்து இந்த தசையோட அமைப்பு. கேதுவனுடைய நட்சத்திரமா இருக்கிறதுனால இது வந்து கர்ம பதிவு உள்ள நட்சத்திரம். எல்லா நட்சத்திரமுமே கர்ம பதிவு உள்ளதுதான். கேதுவோட நட்சத்திரம் சிறப்பாகவே பூர்வ ஜென்மத்துல கர்மாவை நிறைய பிராராப்தத்துல எடுத்துட்டு வந்து கழிக்கிறதுக்காக வச்சிருக்கக்கூடிய நட்சத்திரம் கேதுவோட நட்சத்திரம். அடிப்படையில மூல நட்சத்திரம் வந்து வாழ்க்கையில ஏதாவது ஒரு ஆஸ்பெக்ட்ல வந்துட்டு போராடி தான் ஜெயிப்பாங்க. கிடைக்க வேண்டியது போராடி தான் கிடைக்கும். அதுக்கப்புறம் தான் இந்த போராட்டங்களுக்கெல்லாம் பின்னாடி தான் அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் கிடைக்கும். அது ஏதாவது ஒரு துறை, ஒன்று தொழிலோ அல்லது குடும்பமோ அல்லது ஒரு ரெக்கக்னிஷனோ அந்த மாதிரி ஏதாவது ஒன்று. சரி, இது வந்து ஒரு அசுரகணம் பொருந்திய நட்சத்திரம். அசுரகணம் பொருந்திய நட்சத்திரன்ற போது இது வந்து அசுரர்கள் உதயமானது மூல நட்சத்திரம்லாம் சொல்லுவாங்க. பட் அது வந்து எல்லாமே பேச்சு வழக்கு தான், உண்மையாக இதான்னு கேட்டால் தெரியல. அசுரகணம் பொருந்திய நட்சத்திரம் பொருத்தம் பார்க்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி கண பொருத்தம் ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். அப்போ தான் இவங்க வாழ்க்கை நல்லாயிருக்கும். பொருத்தத்தில் வசிய பொருத்தம், யோனி பொருத்தம் இருக்கிற மாதிரி கண பொருத்தம்னு ஒன்று இருக்குது. அசுரகணம், மனுஷகணம், தேவகணம்னு சொல்லிட்டு மூணு கணத்துக்குள்ளே தான் எல்லா நட்சத்திரங்களும் வரும். அதில் இவங்கெல்லாம் வந்து அசுர கணத்துக்குள்ளே வர்றவங்க. ஸோ இவங்களுக்கு தகுந்த கணமாக பார்த்து தான் நீங்கள் வந்து வந்து கல்யாணம் பண்ணணும். சரி, இப்போ இதனுடைய அதிதேவதை அப்படின்றது பார்த்துட்டீங்கன்னா நிருவின்னு சொல்லிட்டு ஒரு உக்ர தேவதை. ஓகேங்களா? இந்த பிரத்யங்கரா மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். பிரத்யங்கரா கிடையாது, பிரத்யங்கரா மாதிரி ஒரு தேவதை. அதுதான் இந்த மூல நட்சத்திரத்தோட அதிதேவதை. மூல நட்சத்திரம் அழிவின் நட்சத்திரம். சார் என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க, அப்போ மூலத்தில் பிறந்தவங்களாம் அழிவுக்கு இதாகிறவங்க? அப்படி கிடையாது. நீங்கள் வந்து அந்த மாதிரி எடுத்துக்கூடாது. மூல நட்சத்திரம் ஆஹ் வந்து அழிவு, அதாவது ஒரு ஒரு விஷயத்தை அழித்து புதுசாக உருவாக்குறதுக்கான ஒரு அந்த அழிக்கிறதுக்கு தேவைப்படுற அந்த கடுமை இருக்குல்ல, அந்த அந்த இரும்பு நெஞ்சம், அது மூல நட்சத்திரத்துல இருக்கும். இவங்க பல விஷயங்களை இடிச்சிட்டு திருப்பி புதுசா ஃபர்ஸ்ட்ல இருந்து உருவாக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. சாம்ராஜ்யத்தை உருவாக்கக்கூடிய மிகப்பெரிய மன்னர்கள் மூல நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்க. மிகப்பெரிய பலசாலிகள் பிறந்திருக்காங்க. சரிங்களா? ஹனுமார் மூல நட்சத்திரத்துல தான் பிறந்தாரு. அவருடைய பலம் என்னன்னு அவருக்கே தெரியாது. இந்த மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு நிறைய இந்த இந்த நட்சத்திரத்தை மட்டும் வச்சு நிறைய தப்பான சொல் வழக்கெல்லாம் போயிட்டு இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துருவோம். ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம்லாம் வந்து சொல்றாங்க இல்லையா, அது உண்மை கிடையாது. அது ஆண் மூலம் அரசாலும் ஆண் குழந்தை மூலத்துல பிறந்தா ரொம்ப பெரிய பதவிக்கு போகும், பெண் மூலம் நிர்மூலம்னா பெண் குழந்தை மூல நட்சத்திரத்துல பிறந்தா உருப்படாது அப்படின்ற மாதிரிலாம் ஒரு இது இருக்கு. அதெல்லாம் கிடையாது. நிறைய பெண் குழந்தைகள் மூலத்துல பிறந்து நல்லா வாழ்றாங்க, அதெல்லாம் கிடையாது. அது வேற, சொல்ல வந்ததே வேற, அது நம்ம பேச்சு வழக்குல எடுத்துக்கிட்டது வேற. ஆணி மூலம் அரசாளும்னு சொல்லுவாங்க. ஆணி மாசத்துல மூல நட்சத்திரத்துல பிறக்கிற குழந்தைக்கு அது வந்து சூரியன் ஏழுல இருக்கும், பௌர்ணமியில பிறக்கக்கூடிய குழந்தை நல்ல வளர்ச்சி இருக்கும். அதனால வந்து ஆணி மூலம் அரசாளும் சொல்லுவாங்க. ஆனாலும் அது ராஜாவுக்கு ஒத்தபடி நல்ல பெரிய பதவிக்கு போகும், நல்லா வாழுமே ஒழிய குடும்ப வாழ்க்கையில கஷ்டப்படும். ஏன்னா அப்போ ஏழுல சூரியன் வந்து குடும்ப வாழ்க்கையில சில பல சங்கடங்களை ஏற்படுத்துவார். ஸோ இது ஒரு ஒண்ணு அதிகமாச்சுன்னா ஒண்ணு கம்மியாகுன்றது இயல்பு தானே. தராசு எப்படி ஒரு பக்கம் இறங்குச்சுன்னா இன்னொரு பக்கம் ஏறுது இல்லை, அந்த மாதிரி தான். ஏதாவது ஒரு ஆஸ்பெக்ட்ல நமக்கு லைஃப்ல ரொம்ப பெரிய வளர்ச்சி இருக்குதுன்னா அதுக்கு அடுத்த ஆஸ்பெக்ட் குறையுதுன்னு அர்த்தம். சரி, அது வந்து ஆணி மூலம், ஆணி மாசத்துல பிறக்கிற மூல நட்சத்திரம், சூரியன் மிதுனத்துல இருப்பார், அதைத்தான் அப்படி சொல்றாங்க. பெண் மூலம் நிர்மூலம்னா பெண் ராசின்றது வந்துட்டு கன்னி ராசின்னு சொல்லுவாங்க. இந்த பெண், அந்த கன்னி ராசி வந்து புரட்டாசியில வரக்கூடிய ராசி. அப்ப அந்த புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய மூல நட்சத்திரம் வந்து அவ்வளோ சிறப்பா இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் இது வந்து இது எல்லாமே சொல் வழக்கு தான். இது இது எதுவுமே வந்துட்டு ஆணியில பிறந்தவங்களுமே அரசால்லாம நிறைய சாதாரண வேலையில் இருக்கிறவங்க இருக்காங்க. கன்னி மூலத்துல, அதாவது கன்னி மாசம்னு சொல்லக்கூடிய புரட்டாசியில மூல நட்சத்திரத்துல பிறக்கிறவங்களுமே நல்லா இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இது வந்து வெறும் நட்சத்திரத்தை மட்டும் வைத்து ஒரு குழந்தையினுடைய வாழ்க்கை முழுக்க முழுக்க மாறிடாது. நட்சத்திரம் வாழ்க்கையினுடைய அந்த ஒரு ஒரு ஃப்ளோ சார்ட் தான். இப்படி இப்படியெல்லாம் இருக்கலாம் அப்படின்ற ஒரு இதுதான், வேற ஒன்றும் கிடையாது. குணாதிசயங்கள் தான் பெரும்பாலும் நட்சத்திரத்தை ஒத்து வருமே ஒழிய வாழ்க்கையே இப்படிதான் இருக்கும், வேலையே இருக்காது, கல்யாணமே ஆகாது, அந்த மாதிரிலாம் நட்சத்திரத்தை வச்சு சொல்ல முடியாது. அதனால புரிஞ்சுக்கணும். சரி, ஏன்னா அப்படி சொல்லிட்டோம்னா அப்புறம் எதுக்கு ஒன்பது கிரகமும் மற்ற பன்னெண்டு ராசியும் இருக்கு, அது தேவையில்லைல்ல. அதான் சரி. இந்த மூலத்துல பிறந்தவங்க எப்பயுமே சென்டர் ஆஃப் அட்டென்ஷன் இருக்கக்கூடிய ஆட்கள். அவங்கள வச்சுதான் ஒரு கம்பெனியே ஓடும், அவங்கள வச்சுதான் ஒரு தொழில் நிறுவனமே ஓடும். சரிங்களா? ஒரு பிஸ்னஸே பண்ணாலும் அந்த பிஸ்னஸ்ல அவங்க இல்லைன்னா ஒன்றும் நடக்காது அப்படின்ற மாதிரி ஒரு சென்டர் ஆஃப் அட்டென்ஷன்றத வந்து அவங்களுக்கு இருக்கும். அப்படி இல்லைனாலும் அதை அவங்க எதிர்பார்ப்பாங்க. எங்க இருந்தாலும் அவர்கள் அந்த சென்டர் ஆஃப் அட்டென்ஷன் அப்படின்றது ரொம்ப எதிர்பார்க்குறவங்க. எந்த விஷயத்துக்கும் நீ தான்ப்பா பண்ணும் அப்படின்னு பொறுப்பை கொடுத்துட்டீங்கன்னா முழுசா எடுத்து செஞ்சு கொடுத்துருவாங்க. ஆனா ரொம்ப சட்டு சட்டுன்னு கோவப்படுவாங்க. காரணம், இவர்களுக்கு பொறுமை இல்லாத ஒரு நட்சத்திரம். ஏன்? ஒன்னாவது ராட்சச கணம், ரெண்டாவது செவ்வாய் கர்மா உள்ள நட்சத்திரம். ஸோ பொறுமைன்றதே இருக்காது. ஸோ இதுதான் இவங்களுக்கு இருக்கக்கூடிய தன்மை. இதுல இந்த பெண் குழந்தைங்க வந்து மூலத்துல பிறந்தா மாமனார் இல்லாத வீட்டுல தான் கட்டி கொடுக்கணும்லாம் ஒரு பழமொழி இருக்குல்ல, அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட்ல ஜாதகம் கத்துக்கிட்டு பண்ணப்பெல்லாம் அதெல்லாம் நம்பல. பிற்காலத்துல நிறைய மூல நட்சத்திர பெண் ஜாதகங்களை எடுத்து அப்படியே ஒரு ஏழு எட்டு ஜாதகத்தை வேற வேற ஏஜ் குரூப்ல இருபத்தஞ்சு முப்பது முப்பத்தஞ்சு இப்படி எடுத்து பார்க்குறோம். ஏதாவது ஒரு நெகட்டிவ் ஆஸ்பெக்ட் மாமனாருக்கு ஏற்படுதுன்றது பார்க்குறோம். அது நிறைய பார்த்துட்டோம். ஒன்று, அவங்களுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு ஒரு மாசத்துலேயே தனி குடித்தனம் போகிறது, மாமனார் தான் மெயினாக அந்த பொண்ணு கூட ஒத்து போகாமல் இருக்கிறது, இல்லை மாமனாருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகிறது, சின்னதாக ஏதாவது விபத்து நடக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு, இல்லை மாமனாருக்கு தொழிலில் கல்யாணம் பண்ணி போனோடனே ஒரு சுணக்கம் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு ஆஸ்பெக்ட்ல நெகட்டிவ் இருக்கு. அது வந்து நான் என்னுடைய தனிப்பட்ட அனுபவத்தில் புரிந்து கொண்டது. சரி சார், அப்போ பெண்கள் மூல நட்சத்திரத்துல இருந்தா அப்போ கல்யாணம் பண்ணி கொடுத்தா மாமனார் இல்லாத வீட்டில தான் பண்ணி கொடுக்கணுமா? இல்லைங்க, அப்படி எடுத்துக்காதீங்க. அந்த மாமனார் வந்து இவங்க வந்து தனி கொடுத்தனம் தான் ஸ்டார்டிங்லேயே கல்யாணம் பண்ணோன்னா தனி கொடுத்தனம் வச்சிருவோம் அப்படின்ற மாதிரி இருந்தா நல்லது. அப்ப பண்ணலாம், தப்பு இல்லை. மாமனார் இருக்கிற வீட்டில் கூட பண்ணலாம். மாமனாரும் மருமகளும் ஒரே வீட்டில் ஒன்னாவே சாப்பிட்டு இவங்க கையில அவங்க சாப்பாடு வாங்கி சாப்பிட்ற மாதிரியான சூழ்நிலை இல்லை, அது அலோடு, அதை பண்ணுங்க, கல்யாணம் பண்ணலாம். ரெண்டாவது, மாமனார் ஆல்ரெடி ரொம்ப உடம்பு சரியில்லாம படுத்த படுக்கையா இருக்காரு, அந்த மாதிரி ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை, பையனுக்கு சாகிறதுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணி வச்சிடணும்னு நினைக்கிறாரு, பண்ணலாம், தப்பு இல்லை. மாமனார் வந்துட்டு வெளிநாடு அல்லது வெளியூர்ல இருக்காங்க, மாமனார் மாமியார், பையன் இங்க இருக்கான், அல்லது இவங்கெல்லாம் இந்தியாவில இருக்காங்க, பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது யூஎஸ்ல, ரெண்டு பேரும் ஒர்க் பண்றாங்க ஒரே கம்பெனி, இந்த மாதிரி விஷயங்கள்ல பண்ணலாம்.
சரிங்களா? சரி சார், அப்படி இல்லை ஒரே வீட்டில் தான் இருக்கும், மூல நட்சத்திரம் தான் பொண்ணு, லவ் பண்ணிட்டா பையனை, அவங்க வீட்டில் மாமனார் இருக்கார், என்ன பண்ணலாம்? வேற வழி இல்லைன்னா மாமனார் ஜாதகம் நல்ல ஆயுள் பலம் உள்ள நல்ல ஜாதகமாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் செய்யலாம். ஏன்னா அப்போ இந்த சின்ன சின்ன கண்டங்கள் எதுவும் அவங்கள பாதிக்காது. அவங்க வந்து அவங்க ஜாதகத்தோடைய வலுவில் சமாளிச்சிருவாங்க. ஸோ ஒரு கெட்ட பேர் இந்த பொண்ணுக்கு வராது. புரியுதுங்களா? அதுதான். ஏன்னா போய் புதுசுலேயே ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், காலத்துக்கும் அந்த பொண்ணுக்கு ஒரு கெட்ட பேர் ஆகிடும்ல. அது வந்து அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் நம்ம முன்னோர்கள் எல்லாம் சொல்கிறாங்க. சரி, இதெல்லாம் ஒரு சினாரியோ. இந்த சினாரியோலாம் நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணலாம். மூல நட்சத்திர பொண்ணாகவே இருந்தாலும் கூட பண்ணலாம். சரி, இந்த மூலத்தில் பிறக்கிறவங்களுக்கு இளம் வயசு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கல்வியில் வந்துட்டு ரொம்ப ஷார்ப்பாக இருக்கக்கூடியவங்க தான். ஆனால் இவங்களுக்கு அந்த பிடிவாத குணமும் கோப குணமும் அந்த ஒரு ஒரு கட்டத்தில் சொல்லுவாங்களே லைட்டாக குரங்கு புத்தின்னு சின்னதாக, அது அவங்களுக்கு இருக்கும். அது என்னன்னா பிடிவாதமும் கோபமும் கலந்த அந்த நிலைக்கு பேரு தான் அந்த குரங்கு புத்தின்னு சொல்றது. அது என்ன சார் இப்படி குரங்கு புத்தின்னு சொல்லிட்டீங்களே அப்படின்னு. அது வந்து அதாவது டூர் போகிறோம், குரங்கு இருக்கு, ஏதாவது பொருளை தூக்கிட்டு போயிடும். பார்த்துருக்கீங்களா? நிறைய குரங்கு இருக்கிற இடத்துக்குலாம் போனேன். இப்போ அந்த குரங்குகிட்ட இருந்து அந்த பொருளை வாங்கணும்னா அதுக்கு இணையான ஏதாவது ஒன்று திருப்பி அதுக்கிட்ட கொடுத்தாதான் அதை போட்டுட்டு இதை எடுக்கும். பார்த்து அது வரைக்கும் அது விடவே விடாது, உரு உருன்ட்டே இருக்கும்ல, அந்த மாதிரி தான் அது. அந்த பிடிவாதமும் கோபமும் சற்று அதிகம் உள்ளவங்க. உடல் வலு பராக்கிரமம் நல்ல அதிகமாக உள்ளவங்க. பிடி மாஸ்டர், ஜிம்மு ஜிம் வச்சிருக்கிறவங்க, ஸ்போர்ட்ஸில் ஜெயிக்கிறவங்க, அத்லெட்டு, மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க, இவங்க எல்லாமே இந்த அமைப்பு வந்து நல்ல இந்த நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்லா அமையும். இளம் வயதில் சுக்கிரனோட தசை வருது. அதாவது ஒரு அஞ்சு வயசு ஆறு வயசுலேயே உங்களுக்கு எப்படி சுக்கிர தசை ஸ்டார்ட் ஆகிடும், ஒரு இருபத்தஞ்சு இருபத்தாறு வரைக்கும். ஸோ எப்படி பார்த்துட்டீங்கன்னா இருபது வருஷம் சுக்கிர தசை. நீங்கள் மூல நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறந்தீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து ஒரு இருபத்தி ரெண்டு வயசு வரைக்குமாவது கண்டிப்பாக சுக்கிர தசை வந்துடும். அதனால என்ன ஆகும், டீனேஜு அந்த வளர்ச்சியான பருவம்னு சொல்லக்கூடிய அந்த ப பருவம் இருக்குல்ல, விடலை பருவம் தாண்டி அந்த ஹார்மோன் அதெல்லாம் சுக்கிரனுடைய அமைப்புல வரும்போது இவர்கள் காதல் வயப்படுவதற்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி. ஆனா இதை விட இந்த மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான் மூத்தவங்களா நிறைய இடத்துல வந்துட்டு தன் தங்கச்சியோ தம்பியோ க காதலிச்சாங்கன்னா வீட்டுல போட்டு கொடுக்குற ஆள் இவங்களா தான் இருப்பாங்க.
போட்டு கொடுத்து அதில் வந்து ஒரு நல்ல பேர் வாங்கி நான் ரொம்ப நல்லவன், மற்றவங்களாம் ரொம்ப க தப்பானவங்கன்ற மாதிரி ஒரு இது கிரியேட் பண்ணுற ஆட்கள் இவங்களாக தான் இருப்பாங்க. காதல் எண்ணம் அதெல்லாம் இவங்களுக்கும் மனசுக்குள்ள நிறைய இருக்கும். ஆனால் காட்டிக்கும் போது பயங்கர பந்தாவா நான் ரொம்ப ஸ்ட்ரெயிட் அப்படி காட்டிக்கக்கூடிய ஆட்கள். காதலி விரும்புபவர்கள் வெளியில ஓப்பனாக காட்டிக்காதவங்க. சின்ன வயசுல இவங்க இருக்கும்போது இவங்க அப்பாவுக்கு ஒரு ஒரு கட்டத்துலயாவது தொழில் நலிவடைந்து வீட்டில் நகையெல்லாம் கொண்டு போய் விற்றுட்டு திருப்பியும் வந்து ஃபர்ஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி அப்புறம் மேலே வர மாதிரியான ஒரு அமைப்புகள் இருக்கும். தொழிலோ வேலையோ ஏதோ காரணத்துக்காக. இவர்களுக்கு ரொம்ப உகந்த தொழில் அப்படின்றது மருத்துவம், கனரக உதிரிபாக வாக வாகன இயக்கம், போலீஸு, உடல் பலுவை சொல்லக்கூடிய வேலை, விளையாட்டு, மன உறுதி அதிகமாக தேவைப்படுற வேலை. நிறைய அரசியல்வாதிகள் கூட நான் பார்த்துருக்கேன் மூல நட்சத்திரத்தில். அரசியலில் ஓரளவுக்கு ஒரு ஒரு கவுன்சிலர் அந்த லெவலுக்கு, ஒரு மாவட்ட லெவலில் போஸ்டிங்கில் இருக்கக்கூடிய அளவுக்கெல்லாம் நான் நிறைய பேர் மூல நட்சத்திரத்தில் நான் பார்த்துருக்கிறேன். அதே போல் இராணுவ வீரர்கள் நிறைய மூல நட்சத்திரத்தில் இருக்கவங்கள பார்த்துருக்கேன். ஏன்னா அவர்களுக்கு மன உறுதி தேவை, கோபம் ஜஸ்ட் சட்டுன்னு வரும், கனரக வா உதிரி பாகங்கள் அல்லது ஆயுதங்களை கையாளுறவங்க, பலம் ஜாஸ்தி தேவைப்படுறவங்க. ஆனால் எதோ ஒன்று இழந்துருவாங்கன்னு சொன்னால நான் ஆல்ரெடி லைஃப்பில் ஏதோ ஒன்று ரொம்ப கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் தான் கிடைக்கும்னு. இராணுவ வீரர்கள் என்ன பண்ணுவாங்க, குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருப்பாங்களா வருஷக்கணக்கா, ஒரு வருஷத்துக்கு ரெண்டு மாதம் தானே லீவுக்கு வருவாங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. இது தவிர இவர்களுக்கு மூணாவது தசையாக வரக்கூடியது இந்த சுக்கிர தசையில் நான் சொன்னல, கல்வி இவங்களுக்கு டிகிரி வரைக்குமே சுக்கிர தசையில முடிஞ்சிடும் எப்படியுமே. பொதுவாகவே மூலத்தில் பிறந்தவங்க காமர்ஸு, எக்கனாமிக்ஸு, அதே மாதிரி பியூர் சயின்ஸு, கணிதம் இல்லாத பியூர் சயின்ஸ் அந்த மாதிரி இருக்கிறவங்க, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு நல்லா வரும். சரிங்களா? சைக்கியாட்ரி, சமூக நலத்துறை, அதாவது இந்த சோஷியல் ஒர்க்குன்னு சொல்லுவாங்கள்ல, எம்பிஏ, இந்த மாதிரியான மேலாண்மை படிப்புகளும் இவங்களுக்கு வந்து செட் ஆகும். அரசாங்க வேலையிலையும் வந்துட்டு நிறைய மூல நட்சத்திரக்காரங்களை நம்ம பார்க்க முடியுது. ஸோ இவர்களுக்கான கல்வி அப்படின்றது வந்து இந்த சுக்கிரன்ல செட் ஆயிடுது. சூரிய திசையில தான் இவங்களுக்கு பெரும்பாலும் திருமணம் அமையும். ஆனா சூரிய திசையில பண்ணக்கூடாது. சூரிய திசையில பண்றவங்களுக்கு திருமணம் சரியில்லாம போயிடுது. ஸோ ஒன்று அர்லியா ரெண்டு இரு இருபத்தோரு இருபத்தி ரெண்டு வயசுல சுக்கிரன்ல பண்ணிடுங்க. இல்லை ஆறு வருஷம் சூரிய தசை முடிஞ்சு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டுக்கு மேலே பண்ணுங்க. ரெண்டுல ஏதாவது ஒன்று பார்த்துக்கோங்க. சூரிய தசையில திருமணம் நடக்கக்கூடாது. இது ஃபர்ஸ்ட். ஓகே, இது ஒன்று.
ஆனால் சூரிய திசையில் கண்டிப்பாக வேலை, பதவி, ஒரு எக்ஸ்பீரியன்ஸு, வேலையில் ஒரு அதிக சம்பளத்துக்கு வேலை, அப்பாவோட ஒரு ஒரு பெரிய மாற்றம், ஒன்று அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறது, இந்த மாதிரி அதெல்லாம் வந்துட்டு ஏற்படும். அல்லது அப்பா வந்து ஏதோ ஒரு தொழில் பண்ணி அதில் பெரிய சக்ஸஸ், பாசிட்டிவாகவும் பார்க்கணும், நெகட்டிவ் மட்டும் கிடையாது. ஸோ இதெல்லாம் இதெல்லாம் சூரிய திசையில். இதுக்கு அடுத்து வர சந்திர திசை சூப்பரான திசை. ஏன்னா ஆல்ரெடி கேதுவோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்கன்றதுனால ஒரு கொஞ்சம் லேட் மேரேஜ்ன்றது ஒரு நல்ல விஷயம்தான் இவங்களுக்கு. ஸோ சந்திரனோட திசையில் இவங்க வந்து கல்யாணம் பண்ணுறது நல்ல விஷயம். சந்திர திசையில் பண்ணிடலாம். சந்திரன் பத்து வருஷம் எப்படி பார்த்துட்டிங்கனாலும் ஒரு இருபத்தெட்டு இருபத்தொம்போது வயசு அரௌண்டு சந்திர தசை ஸ்டார்ட் ஆகுதுன்னு எடுத்துட்டிங்கன்னா கூட, ஏன்னா சிலருக்கு வந்து முப்பது முப்பத்தஞ்சு முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் சந்திரன் வரும். அது கேது எவ்வளோ நாள் அவங்களுக்கு இருக்குன்றதை பொறுத்து. ஸோ சந்திரன் இவர்களுக்கு திருமணம், குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுத்துவிடும். லேட் டுவெண்ட்டிஸ் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டுன்ற அந்த ஏஜ்ல இருந்து முப்பது முப்பத்தி ரெண்டுன்ற ஏஜ் வரைக்கும் எப் இதில் ஏதாவது ஒன்றில் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சந்திரதசை ஸ்டார்ட் ஆகும். அங்கேருந்து பத்து வருஷம் நாற்பது வயசு, முப்பத்தொம்போது முப்பத்தெட்டு நாற்பது நாற்பத்தொன்று நாற்பத்தி ரெண்டு இந்த ஒரு காலகட்டத்துக்கு வரைக்கும் உங்களுக்கு சந்திர தசை தான் இருக்கும். ஸோ சந்திரனில் குடும்பம், குழந்தை குட்டி, சிலருக்கு வீடு மனை யோகம் கூட நல்லாவே அமையும். அவங்க ஜாதகத்தில் சந்திரன் நல்லா இருந்தால் கண்டிப்பாக வீடு வாங்கிடுவாங்க இந்த டைமில். ஸோ இது வந்து ஒரு அமைப்பு. இப்போ இவர்களுக்கு என்ன மாதிரி நோய் வரும்ன்றதை பார்க்கலாம். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பொது பொதுவாகவே வந்துட்டு கால் பாதங்களில் இந்த நோய் வர்றது, அதே மாதிரி இரத்த நாளங்கள், சூடு சம்பந்தமான வெப்ப சம்பந்தமான நோய், இதெல்லாம் வந்து இவங்களுக்கு காமனாக வரும். லைஃப்ல ஒரு தடவையாவது இவங்களுக்கு இந்த அம்மை அல்லது அக்கின்னு சொல்லுவாங்கல்ல, கொப்பளம் கொப்பளமாக சூடு வெயில் காலத்தில் வரும், அது வந்து ஒரு தடவையாவது இவங்களுக்கு வரும். ஓகே, ஸோ அது ஒன்று. அதே மாதிரி இவங்க இந்த செவ்வாயினுடைய கர்மால பிறந்தவங்கன்றதுனால சகோதரர்களுடைய வாழ்க்கையிலே இவங்க இவங்களுக்கு வந்து ஒன்று சகோதரர்களால் சொத்து பிரச்சனை அந்த மாதிரி வந்து கஷ்டம் இருக்கும். இல்லை சகோதர சகோதரிக்கு வாழ்க்கை சரியில்லாமல் போய் இவங்க பார்த்துக்க வேண்டிய சூழ்நிலை வரும். இது மாதிரி ஏதாவது ஒன்று சகோதரர்கள் சார்ந்து வந்து இவங்களுக்கு ஒரு அமைப்பு இருக்கும். சிலருக்கு அது பாசிட்டிவ், சிலருக்கு அண்ணன் அல்லது த அக்கா தான் கல்யாணமே பண்ணி வச்சிருப்பாங்க, அவங்க தான் இவங்க வாழ்க்கையவே வழிகாட்டி இருப்பாங்க. பிற்காலத்தில் அவங்க கூடவே சண்டையும் வரும், அவங்களாலேயே பிரச்சனையும் வரும். ஸோ இது மாதிரி சகோதரன் அப்படின்ற சகோதரி சகோதரன் இந்த கேரக்டர்ல வந்து இவங்களுக்கு வந்து லைஃப்ல நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும் அவங்களுக்கு.
ஆனால் சாதாரண பிளே ரோல் ப்ளே பண்ண மாட்டாங்க, முக்கியமான ரோல் மட்டும் ப்ளே பண்ணிடுவாங்க. யார்? பிரதர் சிஸ்டர் கண்டிப்பாக. அதே மாதிரி இவங்களுக்கு நிலம், பூர்வீக சொத்து, விவசாய நிலம் இதெல்லாம் வாங்குறதுக்கு முன்னாடி ரொம்ப கேர்ஃபுல்லாக பத்திரங்களை படித்து பார்த்து தகராறுகள் இல்லாத இதாக பார்த்து வாங்கணும். இல்லைன்னா உங்களுக்கு வந்து சொத்து தகராறு, நிலத்தகராறு, நிலத்துக்காக ரொம்ப அலைச்சல் இதெல்லாம் ஏற்பட்டுடும். விவசாயத்துறை இவங்களுக்கு பொதுவாகவே ஒத்து வரும், செய்யலாம், நல்ல ஒரு துறை தான், தப்பு கிடையாது. அதே மாதிரி இவங்க வந்து கோவத்தை ரொம்ப கண்ட்ரோல் பண்ணணும். ஆனால் முடியாது, பண்ண முடியாது. பெரும்பாலும் சுற்றி இருக்கவங்க இவங்களை வெறுப்பேற்றிட்டே தான் இருப்பாங்க. ஏன்ப்பா கோவப்படுறேன்னு ஒரு வார்த்தையை கேட்டுருவாங்க, அவ்வளோதான். இவங்க வந்து அதுக்கப்புறம் இவங்க பண்ணுற அட்டகாசம் அப்படி இருக்கும். ஏன்னா கோவப்படுத்துகிற மாதிரி நடந்துருவாங்க சுற்றி இருக்கிறவங்க. அதுக்காக நீங்களை மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருக்கும்போது ஏன் கோவமா இருக்கேன்னு ஒன்றுமே தெரியாத மாதிரி வந்து கேட்கும்போது வரும்ல ஒரு இன்னொரு கோவம், அதுதான் உச்சக்கட்ட கோவமா இருக்கும். இப்படி கோவப்படுத்தி உங்களை வெறுப்பேற்றி வேடிக்கை பார்க்கக்கூடிய நபர்கள் சுற்றி நிறைய பேர் இருப்பாங்க. இது வந்து மூலத்துக்கு உள்ளது. ஆனால் பலம் மிக மிக பலசாலிகள், தன் பலம் தான் அறியாதவர்கள். தொழிலாகட்டும் வேலையிலாகட்டும் கைடன்ஸு, ஒரு வீட்டையே மொத்தமாக எடுத்து நடத்துறது, ஒரு பெரிய கல்யாணத்தை இவங்ககிட்ட கொடுத்தீங்கன்னா கல்யாணத்தை பக்காவாக நடத்தி கொடுத்துருவாங்க. ஆனால் முழுசாக நம்பணும். அவங்க படுற கோவம், டார்ச்சர், அவங்க சுருக்கு சுருக்குன்னு பேசுறதை நீங்கள் தாங்கிக்கணும். அப்போதான் இவங்ககிட்ட வேலை வாங்க முடியும். ஆனால் எவ்வளோ பெரிய பொறுப்பை கொடுத்தாலும் செஞ்சு கொடுத்துருவாங்க, அசால்ட்டாக செஞ்சுருவாங்க. பலசாலிகள், மனதுலேயும் பலம், உடல்லையும் பலம் உள்ளவங்க. ஸோ இவர்களுக்கு நான் சொன்ன ரத்த அழுத்தம் சம்பந்தமான நோய்கள் வரும், ரத்த சோகை, ரத்த குறைபாடு, பிபி, ஹைப்பர் டென்ஷன், நரம்பு சம்பந்தமான தொ- ஏன்னா கோவம் அடிக்கடி வரும். ஸோ பிற்காலத்தில் இவங்களுக்கு அந்த நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் வரும் ஐம்பத்தஞ்சு அறுபது வயசு மேலே. ஸோ இதெல்லாம் தான் வந்து இவர்கள் கவனிக்க வேண்டிய நோய் சார்ந்த விஷயங்கள். ஸோ இது ஒன்று. அதே போல் இவர்களுக்கு சந்திர தசை வந்து எப்படி நான் சொன்னேன் உங்களுக்கு ஒரு நாற்பது வயசு வரைக்கும் இருக்குன்னு. அடுத்து செவ்வாய் ஏழு வருஷம். ஸோ நாற்பது நாற்பத்தி ஏழு வயசு செவ்வாய் தசையில ஒரு அறுவை சிகிச்சை இவர்களுக்கு ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஒன்று அறுவை சிகிச்சை அல்லது ஒரு விபத்து, ஏதோ ஒன்று ஒரு தையல் போட வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். சரிங்களா? ஆனால் பயப்பட வேணாம், பெருசாலாம் இருக்காது, ஒரு சின்ன லெவலில். அப்படி சின்ன லெவலில் வந்துருச்சுன்னா கஷ்டமே கிடையாது. ஏன்னா வேற எந்த பாதிப்பும் உங்களுக்கு அந்த ஏழு வருஷம் செவ்வாய் தசையில நோய் தொல்லை சார்ந்து வராது. சரி, அடுத்து ராகு ஒரு நாற்பத்தி எட்டு ஐம்பது அந்த ஏஜில் தான் ராகு ஸ்டார்ட் ஆகுது. மிடில் ஏஜ். அதே மாதிரி உடம்பு வந்து டேமேஜ் ஆகி டேமேஜ் வெளியில் தெரிகிற சர்க்கரை நோய், பிபி, மற்ற பிரச்சனைகள், தைராய்டு, கொலஸ்ட்ரால் இதெல்லாம் வெளியில தெரிகிற காலம் தான் அந்த நாற்பத்தஞ்சு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு. அந்த டைமில் தான் உங்களுக்கு ராகு ஸ்டார்ட் ஆகுது. ஸோ பெரும்பாலும் மூல நட்சத்திரக்காரங்களுக்கு அந்த ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசுல ஏதாவது ஒரு ஒரு உடம்புல வந்து ஒரு மருத்துவ ஒரு ஃபுல் செக்கப் பண்ணிக்கிங்க. ஏதாவது ஒரு ஒரு விஷயத்துக்காக நீங்கள் மருத்துவத்தை நாடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதுக்கு நீங்களே ஒரு full checkup, full body checkup ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு பண்ணிடுங்க, சரிங்களா? ராகு தசை காலத்துல பதினெட்டு வருஷம் ராகு தசை எப்படி ஒரு ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வயசு வரைக்குமே உங்களுக்கு ராகு தசை. ஸோ அந்த அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த ராகு தசை இருக்கு இல்லையா, இதுல வந்து மருந்து மாத்திரைகள் சாப்பிட அல்லது டயட் சாப்பிட்றது, உணவை பத்தியமா சாப்பிட்றது, இதெல்லாம் உங்களுக்கு வந்துடும். சார் எல்லாருக்குமே ஐம்பது ஐம்பத்தஞ்சு அறுபது வயசுல வரும் தானே சார்னா, இல்லை, எல்லாருக்கும் வரணும்னு அவசியம் கிடையாது. இப்போ ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசுல இருக்கவங்க நூறு பேர் இருக்காங்கன்னா அதில் ஐம்பது பேருக்கு சுகர் இருந்தாலும் ஐம்பது பேருக்கு சுகர் இருக்கும் இருக்காது. அவங்க பத்தி சாப்பிட வேண்டிய அவசியம் கிடையாது. ரெண்டாவது, சுகர் இருக்கிற ஐம்பது சதவீதம் பேர்லையுமே கண்ட்ரோலாக சுகர் இருக்கிறவங்க எல்லாத்தையும் சாப்பிட்றேன், கண்ட்ரோல்டாக இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லைன்றவங்க பாதி பேர் இருப்பாங்க. இன்னும் பாதி பேர் தான் கண்ட்ரோலே இல்லாமல் இருப்பாங்க இல்லையா? ஸோ எல்லாருக்குமே ஐம்பத்தஞ்சு வயசுல நோய் மருந்து இதெல்லாம் கிடையாது அப்படிலாம் நீங்கள் எடுத்துக்க வேணாம். இவர்களுக்கு இந்த ஐம்பது ஐம்பத்தஞ்சில் ஏதாவது ஒரு பத்திய சாப்பாடோ தினமும் ஒரு மாத்திரையாவது எடுத்துக்க வேண்டிய சூழ்நிலையோ வரும். அப்போ என்ன பண்ணும், நீங்கள் வந்து ஃபுல் பாடி செக்கப் எடுத்துக்கிட்டு ஒரு விட்டமின் மாத்திரையாவது தினமும் சாப்பிடுங்க. ஸோ என்ன ஆகும், ஏதோ ஒரு மருந்து உள்ளே போகுதுன்ற மாதிரி ஆகும். ராகு திசையினுடைய கெடுபலன் ஏற்படாது. இது ஒரு சின்ன டிப்ஸ், அவ்வளோதான். ஸோ ஒரு அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் உங்களுக்கு ராகு. இதுக்கப்புறம் குரு வர்றாரு. குரு திசையில ரொம்ப உங்களுக்கு வந்து ஆன்மீகம், வளர்ச்சி இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்கும். முட்டி வலி சார்ந்து கொஞ்சம் குரு திசையில உங்களுக்கு பிரச்சனை இருக்கும். இந்த முட்டி, கால், கணுக்கால் பாதம் வீங்கிக்கிறது இதெல்லாம், சரிங்களா? மற்றபடி ஆயுள் பலமா இருக்கிற பட்சத்தில் குரு தசையை வந்து உங்களுக்கு வேற ஒன்றும் பெருசா பண்ணாது. ஆயுள் கண்டங்கள் இருக்கிறவங்களுக்கு அந்த குரு தசையில வந்துட்டு அதுக்கு தகுந்த அமைப்புகள் ஏற்படலாம். ஸோ இதுதான் உங்களுக்கு அடுத்தடுத்து வர திசைகள். இப்போ நம்ம தொழில் என்ன ஏற்படும்ன்றது பார்த்துட்டோம், படிப்பு பார்த்துட்டோம். இப்போ உங்க மூல நட்சத்திரக்காரங்கன்னா வாழ்க்கையில முக்கியமான விஷயங்களை ஏற்படுத்தக்கூடியவர்கள்னு பார்த்துட்டீங்கன்னா ஆஹ் இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரக்காரங்க அவிட்டம், சித்திரை, மிருகசீரிஷம், மேஷராசி, மேஷ லக்னம், விருச்சிக ராசி, விருச்சிக லக்னம், இவங்க தான். இவங்களை லைஃப்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. ஏன்னா இவங்க இப்போ நீங்க ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக பேசுனீங்கன்னா கூட அவ்வளோ சீக்கிரம்லாம் இந்த ஃப்ரெண்ட்ஷிப் முறியாது, இழுத்துரும். அதனால பல கஷ்டங்களையும் அனுபவிக்கணும். ஸோ சிலருக்கு அப்படியே அதுவே நன்மையாக கூட இருக்கும். அவங்க வந்ததுனால தான் வாழ்க்கையில அந்த அந்த காலகட்டத்தில் அது நடந்துச்சு, அவங்களால தான் எனக்கு வேலை கிடைச்சது அப்படின்ற மாதிரி கூட இருக்கும். ஸோ இந்த நட்சத்திரங்கள், இந்த ராசிகள் செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெற்ற ஜாதகங்கள் அல்லது கிரக நபர்கள் உங்க வாழ்க்கையில முக்கியமான பார்ட் பிளே பண்ணுவாங்க அப்படின்றத பார்த்துக்கணும், சரியா? ஸோ கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கணும்னு நான் சொன்னேன். அதே மாதிரி சகோதர சகோதரிகளுக்கு வந்து இதாகக்கூடாது. இவங்களை கோவப்படுத்துறாங்க இல்லையா, கோவப்பட்டு யாரையாவது அடிச்சிட்டிங்கன்னா இந்த கர்மா இன்னும் அதிகமாகும். யாரையாவது திட்டிட்டீங்கன்னா, கஷ்டப்படுற வார்த்தைகள் பேசிட்டீங்கன்னா இன்னும் அதிகமாகும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு தியானம் பண்ணுங்க, கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுங்க. புரியுதுங்களா? எடுத்தெறிஞ்சு பேசிடாதீங்க, வயசுல மூத்தவங்களை தப்பா பேசிடாதீங்க. புரியுதா? ஸோ இதெல்லாம் தான் வந்து நீங்க செய்ய வேண்டிய முக்கியமான அமைப்பு. ஸோ ஓரளவுக்கு நான் எல்லாம் டச் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். இன்கேஸ் ஏதாவது நான் விட்டுட்டேன் அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். தனிப்பட்ட ஜாதகம் உங்களுக்கு பார்க்கணுன்னா கீழே உங்களுக்கு வீடியோவில் நான் நம்பர் கொடுத்துருக்கேன், ஃபோன் பண்ணுங்கள், நம்ம ஜாதக கன்சல்டேஷன் எடுத்து பண்ணலாம். ஜாதகம் சார்ந்த கேள்விகளை கமெண்ட்ஸில் கேட்டால் நான் பதில் சொல்ல மாட்டேன், சரிங்களா? பொதுவான கருத்துக்கள் இருந்தாலோ இந்த வீடியோவில் நான் ஏதாவது சொல்ல விட்டுட்டேன் அதை நீங்கள் கேட்டிங்கனாலும் நான் சொல்கிறேன். சரி, இந்த பதிவு உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் இந்த நட்சத்திரத்தில் இருக்கீங்கன்னா சேவ் பண்ணி வச்சுக்கோங்க இந்த வீடியோவை, அப்பப்போ நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம் செட் ஆகுதா நம் அப்படின்னு. சரியா? சரி, மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.